எல்லாருக்கும் வணக்கம். இந்து சமய அறநிலைத்துறையில் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது அனைத்து சாதியினர் அர்ச்சகர் திட்டத்து மூலமாக திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் கீழேங்கிற பயிற்சி பள்ளி மூலமாக ஓராண்டு சிறப்பு பயிற்சி கொடுக்குறாங்க. அதாவது தகுதி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், 14 வயது நிரம்பியவராக இருக்கணும், 24 வயதுக்கு உள்ளே இருக்கணும், குறைந்தது 8ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். மாதம் 4000 ரூபா உதவித்தொகையும் கொடுக்குறாங்க. உணவு தங்குமிடமும் இலவசம். இந்து சமய அறநிலைத்துறை இலவசமாக கொடுக்குது. இது வந்து இந்து சமய அறநிலைத்துறை வெப்சைட்டில் வந்து பதிவு பண்ணணும். பார்த்தசாரதி கோயில் செயல் அலுவலர் தக்கர் இவங்களுக்கு அந்த விண்ணப்பத்தை நீங்கள் வெப்சைட் மூலம் அனுப்பி வைக்கணும். ஜூன் 23 வந்து கடைசி நாள். ஜூன் 23 மாலை 5:30க்கு உள்ளே நீங்கள் வந்து அந்த விண்ணப்பத்தை பதிவு பண்ணணும். அனைத்து சாதியினர் அர்ச்சகர் திட்டத்தில் விருப்பப்படுறவங்க இதை பதிவு பண்ணி பயிற்சி இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.